ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel Anubavam Pudhumai. இது நம்மளுடைய சேனல். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது ஒரு விழிப்புணர்வு சேனல், அதாவது சோஷியல் அவேர்னஸ் சேனல். ஸோ அதனால் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சே நம்மளுடைய கருத்து இந்த சமுதாயத்துக்கு எல்லா இடத்துலையும் ரீச் ஆகிறதுக்காக ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இது நிஜ கதை தான் நான் சொல்ல போகிறேன். நான் சொல்ல போகிற ஒரு நிகழ்ச்சி வந்து உண்மையாகவே அனுபவித்த நிகழ்ச்சி தான் நான் சொல்ல போகிறேன். ஒரு மேக்ஸ் டீச்சர் கிளாஸுக்கு வந்தார். வந்து போர்டில் ஒரு ஒன் போட்டு அது பக்கத்தில் ரெண்டு ஜீரோ போட்டாருங்க. போட்டு ஒரு ஸ்டூடெண்ட்டை எழுப்பி, இது என்ன நம்பர் இது அப்படின்னு கேட்டாருங்க. ஸ்டூடெண்ட்டும், சார் அது ஹண்ட்ரட், நூறு சார் அது அப்படின்னு. வெரி குட் அப்படின்னு உட்காருன்னாரு. இன்னொருத்தனை எழுப்பி அந்த ஏற்கனவே போட்ட ஒன்று ஜீரோ ஜீரோ அது பக்கத்தில் இன்னொரு ஜீரோவும் போட்டாருங்க. போட்டு இது என்னன்னு கேட்டார். தௌசண்ட் அப்படின்னு சொன்னாங்க. சரி, வெரி குட், நீ உட்காரு. அடுத்தது இன்னொரு ஜீரோவை ஆட் பண்ணிட்டாரு. ஒன்று ஜீரோ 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 ஜீரோ, நாலு ஜீரோ, ஒன்று பக்கத்தில் நாலு ஜீரோ போட்டு இது என்ன நம்பரு அப்படின்னு கேட்டாருங்க. பசங்க எல்லாருமே சார் அது டென் தௌசண்ட் அப்படின்னு சொன்னாங்க. ஓகே, இப்போது ஒரு ஜீரோவை அந்த ஒன்றுக்கு முன்னாடி போட்டாருங்க. முன்னாடி போட்டு இப்போ சொல்லுங்கள் இது என்ன நம்பரு அப்படின்னு கேட்டார். பசங்க எல்லாம் ரொம்ப திகைச்சு போயிட்டாங்க. என்னடா இது, ஜீரோவை ஒன்றுக்கு பின்னாடி போட்டால் தானே வேல்யூஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும், இந்த ஜீரோத்துக்கு ஒன்றுக்கு முன்னாடி போட்டால் என்ன நம்பருன்னு கேட்குறாரு, என்னன்னு சொல்கிறது அப்படின்னு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் குழம்பி போயிட்டாங்க. இது ஒரு சின்ன கதை தாங்க. ஆனால் இந்த இது சின்ன கதையாக இருந்தாலும் இது ரியலில் நடந்தது தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். இப்போ சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒன்றுங்கிறது நம்பர் ஒன்னுன்றது ஒரு நம்பர் தான். ஆனால் அந்த ஒன் இந்த ஜீரோவையும் ஒன்னையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது எதுக்குங்க வேல்யூ அதிகமாக இருக்குது? ஒன்றுக்கு தான் இல்லைங்களா? ஜீரோக்கு வேல்யூ இல்லை. ஜீரோக்கு எப்போ வேல்யூ வரும்? ஒன்னை ஃபாலோ பண்ணும்போது தான். ஒன்றுக்கு அப்புறம் ஜீரோ சேர்க்க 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 தான் அந்த ஜீரோவோட வேல்யூ அதிகரிச்சுட்டே போகும் இல்லைங்களா? இப்போ அந்த ஜீரோவை தூக்கி ஜீரோ தூக்கி ஒன்றுக்கு முன்னாடி போட்டு பாருங்கள். போட்டாக்கா என்ன வேல்யூ வரும் ஜீரோக்கு? ஜீரோ ஹேஸ் நத்திங், ஜீரோக்கு வேல்யூவே கிடையாது. ஸோ எதை வச்சு ஜீரோக்கு வேல்யூ கிடைக்குதுங்க? அந்த நம்பர் ஒன் நம்பரை வச்சு தான் ஜீரோக்கு வேல்யூ கிடைக்குது இல்லைங்களா? இதுதான் ஒரு சின்ன தத்துவம் தான் இது. இதை வச்சு தான் நம்ம இப்போ நான் சொல்ல போகிற கருத்து, நம்ம வந்து அது டீச்சர் ஸ்டூடெண்ட் ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் சரி, குரு சீடன் ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் சரி, வீட்டில் பேரண்ட்ஸ் அப்படி கூட எடுத்துக்கலாம்.
பெற்றோர் மக்கள் ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் சரி, பெரியவங்க பெரியவங்க வழி நடத்த நாம் பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு போனாதாங்க நமக்கு மதிப்பு மரியாதை எல்லாம். அதை விட்டுட்டு டீச்சருக்கு முன்னாடியோ இல்லை குருவுக்கு முன்னாடியோ இல்லை நம்ம பேரண்ட்ஸ்க்கு முன்னாடியோ நான் தான் முதல்ல போவேன், நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு நம்ம போனோம்னா நமக்கு வேல்யூவே கிடையாதுங்க, ஜீரோ. ஸோ நம்ம வேல்யூ யாரை வச்சு வருதுங்கிறத நம்ம யாரை ஃபாலோ பண்ணுறோமோ அவங்கள பொறுத்து தான் நமக்கு வேல்யூஸ் இன்க்ரீஸ் ஆகும். இந்த சின்ன ஒரு நம்பர் மூலமாக நம்மளுடைய அந்த ஜீரோ வேல்யூ இந்த கதைக்கு ரிலேட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் சொன்ன வந்த கருத்து. நம்ம யாரை ஃபாலோ பண்ணுறோமோ அவங்கள பொறுத்து தான் நமக்கு வேல்யூ. ஒரு குருவை ஒரு சீடன் ஃபாலோ பண்ணால் அந்த குருவுக்கு என்ன மரியாதையோ அந்த மரியாதை சீடனுக்கும் கிடைக்கும். ஒரு டீச்சரை, நல்ல ஒரு டீச்சரை யார் ஃபாலோ பண்ணுறாங்களோ ஸ்டூடெண்ட்டு, அந்த டீச்சரை வச்சு தான் அந்த ஸ்டூடெண்ட்டுக்கும் ஒரு மரியாதை. பேரண்ட்ஸை யார் நல்லா பேரண்ட்ஸை ஃபாலோ பண்ணுறாங்களோ அந்த பேரண்ட்ஸ்க்கு கொடுக்குற மரியாதை தான் அந்த ஸ்டூடெண்ட்டுக்கும் அந்த குழந்தைங்களுக்கும் கிடைக்கும் இல்லைங்களா? இதுதாங்க வாழ்க்கையின் தத்துவம். இந்த சின்ன ஒரு ஜீரோ வச்சு நம்ம வாழ்க்கையின் தத்துவத்தை ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். மறுபடியும் அடுத்த அனுபவத்தின் கதையின் மூலம் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.